Pillayan தொடர்பில் கத்தோலிக்க திருச்சபை வெளியிட்டுள்ள பரபரப்பு தகவல். ஈஸ்டர் அறிக்கையின் மறைக்கப்பட்ட பகுதிகள், சிஐடிக்கு ஜனாதிபதி அதிரடி உத்தரவு. பாடசாலைகளில் முதலாம் தவணை கல்வி நடவடிக்கைகள் இன்று ஆரம்பம். ஜனாதிபதியின் செயல் வெறும் கண் துடைப்பு, எதிர்க்கட்சியின் விமர்சனம். கொழும்பின் சில பகுதி மக்களுக்கு வெளியான முக்கிய அறிவித்தல். போரின் போது ஓடியொளிந்த ஸ்ரீதரன், கிண்டலடித்த சந்திரசேகரன். ஈஸ்டர் தாக்குதல் குறித்த புலனாய்வு தகவல்களை உதாசீனம் செய்தவர்களிடம் விசாரணை ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இளம்பெண் படுகொலை விசாரணையில் வெளிவந்த அதிர்ச்சி தகவல். தலைவர் பிரபாகரன் இணைந்த கட்சிகளுக்கு தமிழ் மக்கள் வாக்களிக்க வேண்டும். தங்க விலையில் எதிர்பாராத மாற்றம், இன்றைய விலை நிலவரம். கருணா பிள்ளையானவருக்கு உளவு தகவல்களை வழங்கவில்லை. டிரம்புக்கு எதிராக வெடிக்கும் போராட்டம், வெள்ளை மாளிகை முன்குவிந்த மக்கள். நாட்டில் இடம்பெற்ற உள்நாட்டு போரின் போது ஓடி ஒளிந்த ஸ்ரீதரன் இன்று தன்னை ஒரு பெரிய ஒரு விடுதலை போராளி என்று கூறுவதாக கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் பூநகரி பகுதியில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கருத்துரைத்த போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தமிழ் மக்கள் ஒன்று சேர வேண்டுமென கோரும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரனும் முதலில் ஒன்று சேர வேண்டுமென கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அமைச்சர், பெரிய போராட்டங்களில் எங்களுக்கு அடிவாங்க தெரியும், ஸ்ரீதரன் போல ஒளிய மாட்டோம், அனைவருக்கும் தெரியும். இங்கே பெரிய போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருந்தது, அது அனைத்து தமிழ் மக்களும் அணிதிரண்டிருந்த காலம். அங்கே அப்போது ஓடி ஒளிந்து மறைந்து இருந்த நபர் இப்போது தான் பெரிய விடுதலை போராளி என குறிப்பிடுகின்றார். ஒரே கட்சியில் உள்ள ஸ்ரீதரன் ஐயா, நீங்களும் சுமந்திரனும் முதலில் ஒன்று சேருங்கள், தமிழ் மக்கள் ஒன்று சேர்வதை பற்றி அடுத்த கட்டம் பார்த்துக் கொள்ளலாம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் இதுவரையான காலமும் மீனவர்களை பயன்படுத்தி லாபம் ஈட்டிய அரசியல் தரப்பினர் விரைவில் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள் எனவும் கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தற்கொலை தாக்குதல் சம்பவம் தொடர்பிலான புலனாய்வு தகவல்களை உதாசீனம் செய்த அதிகாரிகளிடம் தற்பொழுது விசாரணைகள் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச குற்றம் சுமத்தியுள்ளார். நல்லாட்சி அரசாங்க ஆட்சி காலத்தில் இந்த பாதுகாப்பு துறைசார் உயர் பதவிகளை வகித்தவர்கள் உயிர்த்த ஞாயிறு தற்கொலை தாக்குதல் குறித்த புலனாய்வு தகவல்களை உதாசீனம் செய்திருந்தனர் என தெரிவித்துள்ளார். அவ்வாறான அதிகாரிகளிடம் தற்பொழுது விசாரணைகள் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் அரசியல் மேடைகளில் பிரசாரத்தில் ஈடுபட்டவர்களிடம் இந்த விசாரணைகள் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் இவர்கள் நல்லாட்சி அரசாங்கத்தின் ஆட்சி காலத்தில் வேறு விதமாக செயற்பட்டிருந்தனர் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தற்கொலை தாக்குதல் சம்பவத்துடன் தொடர்புடைய இரண்டு தற்கொலை குண்டுதாரிகளின் தந்தை மக்கள் விடுதலை முன்னணியின் தேசிய பட்டியல் வேட்பாளர் என தற்பொழுது விசாரணைகளுக்கு பொறுப்பாக உள்ள அதிகாரி ஒருவர் அன்று கூறியிருந்தார் என நாமல் ராஜபக்ச சுட்டிக்காட்டியிருந்தார். அந்த அதிகாரிக்கு ஜேவிபி இன்று பதவி உயர்வு வழங்கி உயிர்த்த ஞாயிறு தற்கொலை தாக்குதல் சம்பவம் தொடர்பிலான விசாரணை நடத்தும் பொறுப்பினை ஒப்படைத்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். தற்பொழுது ஜேவிபியை தவிர ஏனையவர்கள் தொடர்பிலான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தற்கொலை தாக்குதல் குறித்த புலனாய்வு தகவல்களை உதாசீனம் செய்தவர்கள் உயிர்த்த ஞாயிறு தற்கொலை தாக்குதல் குறித்த புலனாய்வு தகவல்களை உதாசீனம் செய்தவர்கள் என்று அரசியல் அடைக்கலம் பெற்றுக்கொண்டு தாங்கள் செய்த பாவத்திற்கு பிராயச்சித்தமாக விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாக நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். களுத்துறை அகலவத்தை பிரதேசத்தில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னர் பெண் ஒருவர் கொலை செய்யப்பட்டமை தொடர்பில் பல தகவல்கள் வெளியாகியுள்ளன. அகலவத்தையை சேர்ந்த முப்பத்தி மூன்று வயதுடைய பெண்ணே இவ்வாறு கொலை செய்யப்பட்டிருந்தார். இந்நிலையில் அவரது காதலன் மோட்டார் சைக்கிளில் தென்னந்தோப்புக்கு அழைத்து சென்று கழுத்தை அறுத்து கொலை செய்துவிட்டு தப்பி சென்றுள்ளதாக மத்தகம தலைமையக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் அகலவத்தை மேர்வின் சமரநாயக்க மாவட்டத்தை சேர்ந்த முப்பத்தி மூன்று வயதுடைய விவாகரத்து பெற்ற மதுஷானி என்ற பெண் என தெரிய வந்துள்ளது. குறித்த பெண் விவாகரத்தின் பின்னர் அகலவத்தை பகுதியில் வசிக்கும் இளைஞனுடன் தொடர்பை ஏற்படுத்தியிருந்தார். அவர் கடந்த பதினெட்டாம் தேதி தனது காதலனை சந்தித்துள்ளார். இருவரும் தென்னந்தோப்பு உள்ள பகுதிக்கு மோட்டார் சைக்கிளில் சென்றுள்ளனர். அங்கு இருவருக்கும் இடையில் ஏற்பட்ட வாக்குவாதத்தை தொடர்ந்து கூர்மையான ஆயுதத்தால் கழுத்தை அறுத்து இளம் பெண்ணை கொலை செய்துள்ளார். கழுத்தில் வெட்டு காயங்களுடன் கிடந்த பெண்ணின் உடலை கண்ட உள்ளூர்வாசிகள் மத்தகம போலீசாருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். இளம் பெண்ணை கொலை செய்ததாக சந்தேகிக்கப்படும் காதலன் தற்போது அந்த பகுதியை விட்டு தப்பி சென்றுள்ளதாகவும் சந்தேக நபரை கைது செய்ய மூன்று போலீஸ் குழுக்கள் ஈடுபட்டுள்ளதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். தலைவர் பிரபாகரன் இணைந்த தமிழ் தேசிய கட்சிகள் கூட்டாக இணைந்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியாக சங்க சின்னத்தில் போட்டியிடுகின்ற நிலையில் தமிழ் மக்கள் தமது ஆதரவை வழங்க வேண்டும் என ஐக்கிய தமிழர் ஒன்றியத்தின் தலைவர் எம் பி ஸ்ரீதரன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். குறித்த விடயத்தை நேற்று யாழில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தலைவர் பிரபாகரன் தமிழ் மக்களின் அரசியல் எதிர்காலத்துக்காக ஜனநாயக வழியில் தமிழ் தேசிய கூட்டமைப்பை உருவாக்கினார். துரதிருஷ்டவசமாக தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்து தமிழரசு கட்சி தானாக வெளியேறி தனி வழியில் செல்வதாக தெரிவித்த நிலையில் ஏனைய பங்காளிகள் ஒன்றிணைந்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை உருவாக்கினார்கள். தற்போது உள்ளூராட்சி சபை தேர்தல் இடம்பெற உள்ள நிலையில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் சுயேட்சை குழுக்களாக களமிறங்கிய பத்துக்கும் மேற்பட்ட சுயேட்சை குழுக்கள் ஒன்றிணைந்து சங்க சின்னத்தில் போட்டியிடுகிறோம். தமிழ் மக்கள் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை தமது இருப்புகளை தக்க வைக்கும் தேர்தலாக பார்க்க வேண்டியது காலத்தின் தேவை. தேசிய மக்கள் சக்தியின் மாய வித்தையை நம்பி கடந்த தேர்தலில் தமிழ் மக்கள் வாக்களித்து எந்த பயனும் கிடைக்கவில்லை. தமிழ் தேசிய மக்கள் சக்தியை இனியும் நம்புவது எங்கள் தலைமையில் நாங்களே மண்ணை வாரி போடுவதாக பார்க்கிறோம். ஆகவே தமிழ் மக்கள் உள்ளூராட்சி மன்ற அதிகாரங்களை தமிழ் தேசியம் சார்ந்த கட்சிகளுக்கு வழங்குவதன் மூலம் எமது எஞ்சிய இருப்புகளையாவது தப்ப வைக்க முடியும் என அவர் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. அந்த வகையில் கடந்த சில தினங்களாக தொடர்ச்சியாக அதிகரித்த தங்கத்தின் விலையானது இன்று மீண்டும் அதிகரித்துள்ளது. இதன் அடிப்படையில் இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது ஒன்பது லட்சத்து தொன்னூற்றி எட்டாயிரத்து எழுநூற்றி இருபத்தி இரண்டு ரூபாவாக காணப்படுகிறது. அத்தோடு இருபத்தி நான்கு கேரட் தங்க கிராம் முப்பத்தையாயிரத்து இருநூற்றி முப்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேவேளை இருபத்தி நான்கு கேரட் தங்க பவுன் இரண்டு லட்சத்து எண்பத்தோராயிரத்து எண்ணூற்று ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேபோல இருபத்தி இரண்டு கேரட் தங்க கிராம் முப்பத்தி இரண்டாயிரத்தி முன்னூறு ரூபாவாக பதிவாகியுள்ளது. இருபத்தி இரண்டு கேரட் தங்க பவுன் இரண்டு லட்சத்து ஐம்பத்தி எட்டாயிரத்து நானூறு ரூபாவாக பதிவாகியுள்ளது. இருபத்தொரு கேரட் தங்க கிராம் ஒன்றின் விலை முப்பதாயிரத்து எண்ணூற்றி முப்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் இருபத்தொரு கேரட் தங்க பவுன் இன்றைய தினம் இரண்டு லட்சத்து நாற்பத்தி ஆறாயிரத்து அறுநூற்று ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. இந்தியாவில் தங்க விலை எப்போதும் இல்லாத வகையில் உயர்ந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்நிலையில் பத்து கிராம் தங்கத்தின் விலை ஒரு லட்சம் இந்திய ரூபாய் அல்லது ஒன்று தசம் இரண்டு ஐந்து லட்சம் இந்திய ரூபாயை கூட எட்டக்கூடும் என்று சந்தை நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். அமெரிக்காவின் எம் சி எக்ஸ் தங்கத்தின் விலை சுமார் இருபத்தைந்து சதவீதம் உயர்ந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. பிரபாகரனின் இருப்பிடம் தொடர்பான தகவல்களை கருணா அம்மான் எமக்கு வழங்கவில்லை. அதேபோல கருணா, பிள்ளையான் ஆகியோர் உளவு தகவல்களையும் வழங்கவில்லை என்று இறுதிக்கட்ட போரின் போது ராணுவ தளபதியாக செயற்பட்ட ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். இணைய ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணல் ஒன்றின் போது போரை முடிப்பதற்கு கருணா, பிள்ளையான் ஆகியோர் வழங்கிய தகவல்கள் தொடர்பில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கையிலேயே பொன்சேகா இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் பொன்சேகா மேலும் கூறுகையில், கருணா அம்மானிடம் நூற்று ஐம்பது பேர் இருந்தனர். அவர்களில் எண்பது பேர் சிறுவர் போராளிகள். எஞ்சியோரில் சிலர் கொழும்பில் இருந்தனர். அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கினோம். புலிகள் அமைப்பில் இருந்து வடக்கில் படையினருக்கு எதிராக சண்டையிட்டிருந்தாலும் பிரபாகரன் எங்கிருந்தார் என்ற தகவலை கூட கருணாகமுக்கு வழங்கவில்லை. அதே போல நான் போர் செய்த வியூகத்துக்கு அமைய எனக்கு உளவு தகவல்கள் தேவைப்படவும் இல்லை. ஏனெனில் நாம் தலையை தூக்கும் போது எமக்கு அருகில் பயங்கரவாதிகள் இருந்தனர். எனவே உளவு தகவல்கள் அப்போது தேவைப்பட்டிருக்கவில்லை. எதிரிகள் எங்கிருக்கின்றார்கள் என கருணாவிடம் கேட்க வேண்டிய தேவையும் இருக்கவில்லை. வாழைச்சேனைக்கு மேல் கயவத்தை என்ற இடம் உள்ளது. அந்த இடத்தில் மாத்திரமே கருணாவின் படை பயன்படுத்தப்பட்டது. அதுவும் பிரதேசம் தொடர்பில் அனுபவம் இருக்கும் என்பதால் அவர்கள் பயன்படுத்தப்பட்டனர். அதுவும் தாக்குதலை முழுமைப்படுத்தாமல் காட்டுக்குள் தப்பி வந்துவிட்டனர். எப்போதும் கருணா பிள்ளையார் நமக்கு உளவு தகவல்களை வழங்கவில்லை. புலிகள் அமைப்பை தமிழர்களின் ராணுவம் என்றே தமிழர்கள் சிலர் கருதினர். புலிகள் தாக்குதல் நடத்தும் போது டயஸ்போராக்கள் சிலர் கொண்டாட்டங்களில் ஈடுபடுவார்கள். புலிகள் அமைப்புடன் மோதினாலும் புலிகள் தமிழர்களின் ராணுவம் என்ற உணர்வு கருணா பிள்ளையானிடமும் இருந்தது. ராணுவ முகாம்களுக்குள் கருணாவின் ஆட்களை நாம் வைத்திருக்கவில்லை என்பதை பொறுப்புடன் கூறுகிறேன் என்றார். அமெரிக்க ஜனாதிபதியாக ட்ரம்ப் பொறுப்பேற்ற பின் பல்வேறு அதிரடி மாற்றங்களை அறிவித்து வருகிறார். அதில் வெளிநாட்டவர் வலுக்கட்டாயமாக வெளியேற்றம், அரசு ஊழியர்கள் பணி நீக்கம், கல்வி நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்டு வந்த நிதி உதவி நிறுத்தம் ஆகியவை மக்களிடம் கோபத்தை ஏற்படுத்தின. இவரது இந்த நடவடிக்கை ஜனநாயகத்துக்கு எதிராக இருப்பதாக கூறி நாடு முழுவதும் மக்கள் போராட்டத்தில் குதித்துள்ளனர். இந்நிலையில் நியூயார்க், வாஷிங்டன் ஆகிய நகரங்களில் ஆயிரக்கணக்கான மக்கள் பேரணியாக சென்றுள்ளனர். அப்போது அதிபர் ட்ரம்புக்கு எதிரான பதாதைகளை ஏந்திக் கொண்டு சென்ற அவர்கள் வெள்ளை மாளிகையை முற்றுகையிட முயன்றனர். இதனால் அங்கு பதற்றமான சூழல் நிலவியது. எனவே அப்பகுதியில் ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர்.
ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல்களில் பிள்ளையான் எனப்படும் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் ஈடுபட்டார் என்ற தகவலை நிராகரிக்க முடியாது என்று கத்தோலிக்க திருச்சபையின் ஊடக பேச்சாளர் ஸ்ரீல் காமினி தெரிவித்துள்ளார். ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பாக நேற்று சிறப்பு அறிக்கை வெளியிடப்பட்ட போது அவர் இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். பிள்ளையானுக்கும் ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல்களுக்கும் இடையிலான தொடர்பு குறித்து இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு சேனல் நான்கு ஒளிபரப்பிய ஆவணப்படத்தில் முதன் முதலில் வெளிப்படுத்தப்பட்டது. இதை பிள்ளையானின் முன்னாள் தனிப்பட்ட செயலாளர் ஆசாத் மௌலானா தகவல் வெளியிட்டிருந்தார். பிள்ளையானுடனும் மிக நெருக்கமாக பணியாற்றிய ஒருவராகும். அந்த நபர்தான் பிள்ளையானுக்கு ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல்களுடன் உள்ள தொடர்பை வெளிப்படுத்தினார். ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல்களுடன் தொடர்புடைய குற்றச்சாட்டுகளில் பிள்ளையான் இப்போது கைது செய்யப்படவில்லை. கிழக்கு பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் கடத்தப்பட்டு காணாமல் போனது தொடர்பாக இந்த கைது மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல்களுடன் பிள்ளையானின் தொடர்பை நாம் நிராகரிக்க முடியாது. ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல் தொடர்பான இந்த கைதும் விசாரணையும் எந்த அளவுக்கு நடைபெறும் என்பது எங்களுக்கு தெரியாது. அது குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு தெரியும். இதில் பிள்ளையானுக்கு தொடர்பு இருப்பதாக செய்திகள் வந்துள்ளன. வெகுமதிகள் உள்ளன என்பது எங்களுக்கு தெரியும். பிள்ளையான் கைது செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பான விசாரணை முடிந்ததும் ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணையை குற்றப்புலனாய்வுத்துறை தொடங்கும் என நாங்கள் நம்புகிறோம். இந்த தொடர்பை உண்மையில் ஆதாரங்களுடன் நிரூபிக்க முடியும் என்றால் இவ்வளவு பெரிய படுகொலைக்கும் இவ்வளவு காட்டுமிராண்டித்தனமான செயலுக்கும் என்ன வழிவகுத்தது என்பதை கண்டுபிடிக்க முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஈஸ்டர் தாக்குதல்கள் குறித்த ஆணைக்குழு அறிக்கையில் மறைக்கப்பட்ட அனைத்து ஆவணங்களையும் நுணுக்கமாக ஆராயுமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு உத்தரவிட்டுள்ளார். இது தொடர்பில் ஜனாதிபதி கூறுகையில், இந்த நாட்டில் நடந்த மிகப்பெரிய துயர சம்பவமான இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல்கள் அதிகாரத்தை பெறும் நோக்கத்துடன் நடத்தப்பட்டவை. இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் வரையிலான விசாரணைகளின் நோக்கம் உண்மையான திட்டமிடுபவர்களை அடக்குவதாகும். அவர்களின் நோக்கம் உண்மையான குற்றவாளிகளை மறைப்பதாகும். ஆனால் நாங்கள் ஆட்சிக்கு வந்து ஆறு மாதங்கள் கடந்துவிட்டன. ஈஸ்டர் தாக்குதல்களுக்கு பொறுப்பானவர்களை நீதியின் முன் நிறுத்துவதற்கு நாங்கள் மிக தெளிவான படிப்படியான நடவடிக்கைகளை எடுத்துள்ளோம். நாங்கள் அதை தொடர்ந்து செய்து வருகிறோம். ஈஸ்டர் தாக்குதல்கள் குறித்த ஜனாதிபதி ஆணைய அறிக்கை வந்தது. அதன் அறிக்கைகள் சமூகத்திற்கோ அல்லது குற்றப்புலனாய்வுத்துறைக்கோ வழங்கப்படவில்லை. ஆணைய அறிக்கையின் சில பகுதிகள் மறைக்கப்பட்டன என்று ஈஸ்டர் ஆணைய அறிக்கையில் மறைக்கப்பட்ட அனைத்து ஆவணங்களும் கூட விசாரணைக்காக குற்றப்புலனாய்வுத்துறைக்கு அனுப்பப்பட்டன. அதை கவனமாக படித்து விசாரணை நடத்த சொன்னேன் என குறிப்பிட்டுள்ளார். அரசு மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற பாடசாலைகளில் முதலாம் தவணையின் மூன்றாம் கட்டம் இன்று தொடங்கும் என்று கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இதன்படி முதல் பருவம் மே மாதம் ஒன்பதாம் திகதி முதலாம் தவணை முடிவடைய உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இரண்டாம் தவணையின் முதல் கட்டமே மே பதினான்காம் திகதி திங்கட்கிழமை மீண்டும் தொடங்கி ஆகஸ்ட் ஏழாம் திகதி வரை தொடரும். மூன்றாம் தவணையின் முதல் கட்டம் ஆகஸ்ட் எட்டாம் திகதி தொடங்கி ஆகஸ்ட் பதினேழாம் திகதி வரை தொடரும். அத்துடன் மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்டம் நவம்பர் பதினேழாம் திகதி முதல் டிசம்பர் பத்தொன்பதாம் திகதி வரை நடைபெறும் என்று கல்வி அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களை விசாரித்த ஜனாதிபதி ஆணைக்குழுவின் அறிக்கையை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க சிஐடியிடம் ஒப்படைப்பது ஒரு கண்துடைப்பு நடவடிக்கையாகும் என எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் காவிந்த ஜெயவர்தன தெரிவித்துள்ளார். சிஐடியிடம் ஒரு பொது ஆவணத்தை ஒப்படைத்தால் எந்த நன்மையும் ஏற்படாது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக இந்த அறிக்கையை முன்னாள் ஜனாதிபதி gotabaya rajapaksa சட்டமா அதிபரிடம் ஒப்படைத்தார். அதிலிருந்து எதுவும் வெளிவரவில்லை. அப்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அதை ஆயர் மாநாட்டில் ஒப்படைத்தார். எனவே ஜனாதிபதி திசநாயக்கவின் செயல் வெறும் கண்துடைப்பு என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் கைது செய்யப்பட்டதில் முரண்பாடான கருத்துக்கள் தெரிவிக்கப்படுவதாக அவர் குறிப்பிட்டார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பாக அவர் கைது செய்யப்பட்டதாக ஒரு அமைச்சர் கூறியுள்ளார். இருப்பினும் பல்கலைக்கழக பேராசிரியர் ஒருவர் கடத்தப்பட்ட வழக்கில் சந்திரகாந்தன் கைது செய்யப்பட்டதாக அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி கூறியுள்ளார். எனவே ஏன் இந்த முரண்பாடுகள் என்று காவிந்த கேள்வி எழுப்பியுள்ளார். கொழும்பு கொட்டாஞ்சேனை காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட மற்றும் கடலோர காவல்துறை பிரிவுகளுக்கு உட்பட்ட வீதிகளில் போக்குவரத்து மட்டுப்படுத்தப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கடலோர காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட பல வீதிகள் இன்று காலை ஏழு மணி முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணி வரை இடையே மூடப்படும் என காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. கொழும்பு கொச்சிக்கடை புனித அந்தோனியார் தேவாலயத்தில் இன்று நடைபெறவுள்ள விசேட வழிபாடு மற்றும் ஊர்வலம் காரணமாக அந்த பகுதியில் விசேட போக்குவரத்து திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. அதன்படி முகத்துவாரத்தில் இருந்து புறக்கோட்டை வரையான வீதியும் கிறிஸ்டி பெரேரா சுற்றுவட்டத்தில் இருந்து கொச்சிக்கடை தேவாலயம் வரையிலான வீதியும் மூடப்பட உள்ளன. எனவே போக்குவரத்து நெரிசலை குறைக்க இயன்றளவு மாற்று வழிகளை பயன்படுத்துமாறு காவல்துறையினர் பொதுமக்களிடம் கேட்டுக் கொண்டுள்ளனர்.